செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளை, இன்றும் கூட நாம் அதிமுக்கிய இருபது வினாக்களை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நேரடியாக நாம் வினாக்களுக்குள் சென்று விடலாம். முதல் வினா உங்கள் திரையிலே, எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? ராஜஸ்தான் சமவெளி. ராஜஸ்தான் சமவெளியிலே சாம்பார் ஏரி அமைந்துள்ளது. இரண்டாவது வினா, எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது? எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது? இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. மூன்றாவது வினா, ஜனகண மன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனகண மன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இருபத்தி நான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நான்காவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டிற்கான, மிக மிக முக்கியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற தமிழ் நடிகர் யார்? சிவாஜி கணேசன். ஐந்தாவது வினா, தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னமான கடிகாரம் டேஸ் என்ற நேரம் காட்டி நிற்கும். பத்து பத்து என்ற நேரத்தை காட்டி நிற்பது தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் சின்னத்தினுடைய கடிகாரம். ஆறாவது வினா, இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட் பத்தொன்பது தடுப்பூசி. இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட் நைன்டீன் தடுப்பூசி எதுவென்றால் கோவாக்சின். Option C Covaxin. ஏழாவது வினா, அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும் என்றால் தேசிய அரச அவசர நிலையின் போது தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால் அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்கப்பட முடியும். எட்டாவது வினா, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்ட பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டு. சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இதயம் மற்றும் ஆன்மா என்று பி ஆர் அம்பேத்கர் அவர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்பதாவது வினா, மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறவர் குடியரசு துணைத் தலைவர். மாநிலங்களுடைய மாநிலங்கள் அவையினுடைய தலைவராக செயல்படுகிறவர் குடியரசு துணைத் தலைவர், ராஜ்யசபாவினுடைய தலைவர் என்றும் வைத்துக் கொள்ளலாம். ராஜ்யசபாவினுடைய தலைவர் குடியரசு துணைத் தலைவர்.
பத்தாவது வினா, தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவரை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவர் வாழ்கிறவரை வள்ளுவர் கற்புக்கரசியுடன் ஒப்பிடுகிறார். தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவரை கற்புக்கரசியுடன் வள்ளுவர் ஒப்பிடுகிறார். பதினொன்றாவது வினா, தந்தை மகற்காட்டும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது? அவையத்து முந்தியிருப்பச் செயல். அவையத்து முந்தியிருப்பச் செயல். தந்தை மகற்காட்டும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது? அவையத்து முந்தியிருப்பச் செயல். பனிரெண்டாவது வினா, செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது எது? அழுக்காறு. செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது அழுக்காறு. பதிமூன்றாவது வினா, உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? ஈதல் இசைபட வாழ்தல். உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? ஈதல் இசைபட வாழ்தல். பதினான்காவது வினா, குன்றேறி யானைப்போர் கன்றற்றால் என்னும் உவமை வள்ளுவர் எதற்கு பயன்படுத்தியுள்ளார்? இங்கே கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை பொறுத்தவரை பொருள் உடையவர் செய்யும் செயல். குன்றேறி யானைப்போர் கன்றற்றால் எனும் உவமையை வள்ளுவர் பயன்படுத்தியுள்ளார் என்றால் எதற்கு என்றால் பொருவர் பொருள் உடையவர் செய்யும் செயல். பொருள் உடையவர் உடையும் உடையவர் செய்யும் செயல். பொருள் உடையவர் செய்யும் செயல். குன்றேறி யானைப்போர் கன்றற்றால் எனும் உவமையை வள்ளுவர் பொருள் உடையவர் செய்யும் செயலோடு உவமையாக கூறியிருக்கிறார். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசு உயர்நீதிமன்றத்திலே ஆஹ் அதாவது திருக்குறள் சார்ந்த வினாக்கள் நிச்சயம் தேர்வு, அதாவது அரசு போட்டித் தேர்வுகளில் இடம்பெறும் என்று குறிப்பிட்டிருக்கிறது. எனவே திருக்குறள் சார்ந்த வினாக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படியுங்கள். பதினைந்தாவது வினா, உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? பிறப்பு. உறங்கி விழிப்பதை வள்ளுவர் பிறப்போடு ஒப்பிடுகிறார். பதினாறாவது வினா, வருடங்கள் மற்றும் அவை சார்ந்த சட்டங்கள் பிரகடனங்களுமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை நாம் பொருத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, இரண்டாயிரத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு என இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம், இந்திய அரசியலமைப்பு, நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், மூத்த குடிமக்கள் சட்டம் என்று இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், இரண்டாயிரத்தி ஏழு மூத்த குடிமக்கள் சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய அரசியல் அமைப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். எனவே மூன்று நான்கு இரண்டு ஒன்று.
பதினேழாவது வினா, சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர் என்ன? சக்கரவர்த்தினி. சக்கரவர்த்தினி என்பதுதான் சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழ் ஆகும். பதினெட்டாவது வினா, நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்? தீனபந்து மித்ரா. நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்திற்கு கொண்டு சென்றவர் தீனபந்து மித்ரா. பத்தொன்பதாவது வினா, அஞ்சலையம்மாள் தமிழகத்தின் டேஸ் பகுதியைச் சேர்ந்தவர். அஞ்சலையம்மாள் தமிழகத்தின் கடலூர் பகுதியை சேர்ந்தவர். கடலூர் என்பது சரியான விடை. இணைந்திருப்பவர்கள் இதுவரை நமது C B S E King தமிழை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்துச் சொல்லி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். இன்றைய இறுதி வினாவிற்குள் நுழைய இருக்கிறோம். இருபதாவது வினா. அது மட்டுமல்ல, நமது சேனலை ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் நமது மெம்பர்ஷிப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எண்பத்தி ஒன்பது ரூபாய் இருந்து மெம்பர்ஷிப் தொடங்குகிறது. ஒவ்வொரு மெம்பர்ஷிப்புக்கும் ஏற்றபடியாக உங்களுக்கு அதிலே தேர்வு தொடர்கள் அமைந்திருக்கிறது. எனவே நீங்கள் தேர்வு தொடரை எழுதி பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த மெம்பர்ஷிப்பிலே நீங்கள் இணைந்து கொண்டு அதில் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டிருக்கிறது. அரசு போட்டி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வீடியோக்கள் எல்லாம் நிச்சயம் தேர்வுகள் அடங்கிய வீடியோக்களாக இருக்கும். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே அந்த மெம்பர்ஷிப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எண்பத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து கிங் சில்வர், கிங் கோல்டு மற்றும் கிங் பிளாட்டினம் என்று மூன்று வகையான மெம்பர்ஷிப்புகள் நமது சேனலில் கிடைக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரி, இன்றைய இருபதாவது வினா உங்கள் திரையிலே. தக்கான கல்விக் கழகம் என்னும் புகழ்பெற்ற அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்துச் சென்றவர். தக்கான கல்விக் கழகம் என்னும் புகழ்பெற்ற அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர் M G Ranade. M G Ranade அவர்கள்தான் தக்கான கல்விக் கழகம் என்னும் புகழ்பெற்ற அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர். இந்த இருபது வினாக்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்தும் குறிப்பெடுத்து வாருங்கள். இந்த குறிப்பு எடுக்கும் பொழுதே புத்தகத்தை இதில் சார்ந்த தகவல்களையும் நீங்கள் குறிப்பெடுத்து வாருங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு வினாக்களையும் எழுதிவிட்டு அதை இது எங்கே இருக்கிறது புத்தகத்திலே, புத்தகத்திலே இது சார்ந்தவற்றையும் உங்களுக்கு தெரிந்தவற்றையெல்லாம் குறிப்பெடுத்து வையுங்கள். நிச்சயமாக அரசு போட்டித் தேர்விலே வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.